கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததையாகில் மிகுந்த பலனை கொடுக்கும் என்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். விதைக்கப்படும் வாழ்வு. இந்திய தேசத்திற்கு அருகாமையில் உள்ள நாடு இலங்கை. நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டுள்ளதால் இது தீவு என்று அழைக்கலாம். கடல் கடந்து வாணிபம் செய்வோர் பெருகியிருந்த காலத்தில் சுவிசேஷத்தை இலவசமாக கொண்டு சென்றார் எலிசா ஆகனியூ. அமெரிக்க நாட்டில் பிறந்த இவர் 8 வயதிலேயே இறைப்பணிக்கு தன்னை தயார் செய்தார். 32ஆம் வயது வரை தன் கல்வி பணிகளை நியூயார்க் நகரத்தில் முடித்தார். ஆண்டவரின் சத்தம் காதினில் தொனிக்க இலங்கை நாட்டை நோக்கி 1839ஆம் ஆண்டு சுவிசேஷ வீராங்கனையாக புறப்பட்டார். கல்விக்கூடம் ஒன்றின் முதல்வராக தனது பணியை ஆரம்பித்த அம்மையார் 41 வருடங்கள் அப்பள்ளியின் பொறுப்பை மிகவும் சிறப்புடனும் சீருடனும் ஏற்று நடத்தினார். தான் கற்றுக் கொடுத்த பெண் பிள்ளைகளின் குழந்தைகளுக்கும் அவர்களது பேர பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கும் மாபெரும் பணியை மன நிறைவுடன் செய்தார். இதனால் 1000 பெண் குழந்தைகளின் அம்மா என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். அக்காலத்தில் இவர் செய்த பணி மிகவும் சிறப்புடன் பாராட்டப்படத்தக்கதாய் இருந்தது. இவர் கல்வி பணியோடு கர்த்தரின் களங்கமில்லா வார்த்தைகளை கனிவுடன் கற்றுக் கொடுத்தார். இதனால் சுமார் 600க்கும் மேற்பட்ட இளம் ஆக்னியூக்கள் உருவானார்கள். ஒவ்வொரு நாளும் தான் கற்றுக் கொடுத்த மக்களை சென்று பார்த்து அவர்களுடன் பேசுவது இவரது வழக்கமாகும். அவர்களில் பலர் ஆசிரியர்களாகவும் பிரசங்கியாளர்களாகவும் மருத்துவர்களாகவும் வக்கீல்களாகவும் பிரபல தொழில் செய்பவர்களாகவும் மாறினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 43 வருடங்கள் இலங்கையிலேயே தங்கி அங்கேயே ஊழியம் செய்து கோதுமை மணியாக விதைக்கப்பட்டார் ஆகினியூ. அன்பரே, உங்கள் ஊழிய பணித்தளத்தை தேர்ந்தெடுத்து விட்டீர்களா? ஆண்டவரே, கோதுமை மணி போன்று நானும் விதைக்கப்பட்டு உமக்குள் கனிதர முன் வருகின்றேன். தன்னைத்தானே தியாகம் செய்வது அன்றாடம் செலுத்த வேண்டிய விலைக்கிரயமாகும் என்று ஆஸ்வால்ட் சேனட்டஸ் கூறியிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.